Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து நம்மளை சேனலை பார்க்குறாங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பதிவு எதை பற்றி அப்படின்னாக்கா, இன்றைய தினம் ரொம்ப முக்கியமான நாள், சந்திர தரிசனம். அதாவது மூன்றாம் பிறை நிலவை நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான நாள். இது வந்து குருவாரத்தில் வர்றதுனால ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இன்றைய தினம் வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால மாலை வேளையில் குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை. இந்த நேரத்தில் நம்ம ஆறு மணிக்கு மேலே அந்த சந்திரன் வந்து நமக்கு தென்படும், மூன்றாம் பிறை நிலவு. அதை வந்து நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னாக்கா நமக்கு அவ்வளவு புண்ணியங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லாருமே இந்த பதிவை பார்த்துட்டு இது வரைக்கும் சந்திர தரிசனமே என்னன்னு தெரியாதவங்களுக்கும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி பார்க்காம இருந்தவங்களும் இன்று மாலை இந்த சந்திர தரிசனத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, ஒன்று உங்களோட மொபைலில் ரிமைண்டரு அலாரம் செட் பண்ணிக்கோங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு அடிக்கிற மாதிரி உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ உங்கள் வீட்டுக்கு வெளியிலையோ வந்து மேற்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பிறை நிலவு சிவபெருமான் ஜடாமுடியில் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி நிலவு வந்து அழகாக வானத்தில் தெரியுங்க. இந்த பிறை நிலவு சிவபெருமானோட ஜடாமுடியிலே இருக்குது. பார்வதி தேவி நம்மளுடைய அம்பிகை அவங்களோட தலையிலையும் அவங்களும் இந்த பிறை நிலவை சூடியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரையும் நம்ம சேர்த்து நம்ம அன்னைக்கு தரிசனம் பண்ணின புண்ணியம் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானோட இந்த மூன்றாம் பிறை நிலவை நம்ம தரிசனம் பண்ணினோன்னாக்கா ஆயிரம் பிறை நிலவு நம்ம தரிசனம் பண்ணதுக்கு சமமாக இருக்குங்க. அதாவது அந்த காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பெரியவங்களும் இந்த பிறை நிலவை தரிசனம் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்ததுங்க. அது மாதிரி நம்ம இந்த பிறை நிலவை ம கனவுல கண்டாலே அவ்வளோ ஒரு புண்ணியம் கிடைக்குங்க. நமக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது தேய்ந்து போயிடும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. நீங்கள் அப்படி இந்த பிறை நிலவை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் மனசில் என்ன வேண்டுதல் ஏதாவது நடக்கணும், இந்த காரியம் நடக்கணும், நாளைக்கு நான் வந்து ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போகிறதுக்கு இன்டர்வியூக்கு போகிறேன், எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும், இந்த பிஸ்னஸ் எனக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு கையை மூடிக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிடம் அப்படியே பார்த்துட்டு நீங்கள் அதை மனசார சிவபெருமானையும் அந்த பிறை நிலவு சந்திரனையும் நீங்கள் தரிசனம் பண்ணி நீங்கள் மனசுக்குள்ளே வேண்டினாலே போதுங்க, நிச்சயமாக அது காரியம் கைகூடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கையில் ஒரு ஐந்து ரூபாயோ இல்லை பத்து ரூபாயோ இல்லை ஒரு ரூபாயோ வச்சுக்கிட்டு நீங்கள் மனசில் வந்து வேண்டிக்கோங்க. அந்த பிறை சந்திரனை பார்த்துட்டு என்னுடைய கடன் கஷ்டம்லாம் சீக்கிரமே கரைஞ்சி போகணும், நான் நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்கள் எவ்வளோ உங்கள்கிட்ட சில்லற காசு இருந்ததுனால அதை எடுத்துகிட்டு போய் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் பணம் வைக்கிற இடம் பூஜா அலமாரியில் வச்சாலும் சரி, இல்லை பணம் வைக்கிற பீரோவில் எங்கேயாவது வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் தொழில் செய்கிற இடமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு கல்லாப்பெட்டி இருக்குதுன்னா அங்கேயும் வைங்க. இப்போ வேலைக்கு போகிறாங்களா இருந்தாலும் வெளியில் வந்து அந்த ஆறு மணிக்கு மேலே அந்த பிறை நிலா தெரியுதான்னு பார்த்துட்டு இது பண்ணுங்கள். அப்படி உங்களால் பார்க்க முடியலனாலும் நீங்கள் மனசில் பிறை நிலவு இருக்கிற மாதிரி மனசில் நீங்கள் அதை கொண்டு வந்து கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் அந்த காசை வச்சு மனசில் நீங்கள் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய காரிய தடையெல்லாம் நீங்கி சிவபெருமானோட அருளால் நிச்சயமாக எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதமும் இந்த பிறை தரிசனத்தின் மூலமாக நமக்கு கிடைக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா, இந்த பிறை சந்திரனை தரிசிக்கும் போது நம்ம வந்து இந்த சிவபெருமானையே நம்ம தரிசனம் பண்ண பலன் நமக்கு கிடைக்கும். இதை தொடர்ந்து நம்ம வணங்கிக்கிட்டு வந்தோம்னாக்கா நமக்கு பெரும் புண்ணியம் உண்டாகுங்க. நம்ம ஒரு பிறவியில் செஞ்ச பாவமும் சரி, இப்பிறவியில் செஞ்ச பாவமும் சரி, எல்லாமே நமக்கு கரைந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மறக்காமல் இன்றைக்கி சாயங்காலம் நீங்கள் ஆறு மணிக்கு உங்களுடைய மொபைலில் நீங்கள் அலாரம் வச்சுக்கோங்க. சுவாமிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு சில்லறை காசை எடுத்துக்கிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ எங்கே உங்களுக்கு சந்திரன் தெரியும் வானத்துலேருந்து பார்த்தா அங்கே போய் நின்றுக்கிட்டு நீங்கள் இந்த ஒரு வேண்டுதலை மனசில் வச்சு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக இதில் நூறு சதவீதம் ரிசல்ட் இருக்குங்க. கரெக்டாக நீங்கள் போயிட்டு பாருங்கள். ஒரு சில நேரம் இது வந்து நமக்கு பனிக்காலமாக இருக்குது, மழை காலமாக இருக்குது அப்படின்றதுனால வானத்தில் சில நேரம் வந்து அந்த பிறை நிலவு தென்படாது. ஆனால் வரும், அது தென்படாது. அப்படி இருந்தாலுமே நீங்கள் வெளியில் போய் நின்று உங்களுக்கு கடன் அடையணும், நல்லா வருமானம் வரணும், தொழில் முன்னேற்றம் இருக்கணும், நான் போகிற நாளைக்கு போகிற வேலையெல்லாம் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்களேன். நிச்சயமாக இந்த ஒரு மாற்றம் நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நடக்குங்க. இதை முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். இது வந்து விளையாட்டுத்தனமாக நம்ம சும்மா சொல்லணும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லலை. இது நிச்சயமாக நம்பிக்கை இருந்து செய்கிறவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கிடைக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பலன் கிடைச்சோன்னா நீங்களே அதை பற்றி உணருவீங்க. நீங்களும் நாலு பேருக்கு அதை வந்து எடுத்து சொல்லுவீங்க. இந்த பிறை நிலவு தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன் உண்டாகுங்க. இந்த மாதம்னு மட்டும் இல்லைங்க, வா ஒரு ஒரு மாதமும் அமாவாசைக்கு மூணாவது நாள் சந்திர தரிசனம் அப்படின்னு உங்களுக்கு தெரியலனாலும் உங்களோட காலண்டரில் பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம் அப்படின்னு இருக்கும். அந்த தினத்தில் நம்ம மாலை வேளையில் போயிட்டு அந்த பிறைநிலவை தரிசனம் பண்ணுறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. நாலாம் பிறையை தரிசனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த மூணாம் பிறையை தரிசனம் பண்ணிவிட்டு நாலாம் பிறையை பார்த்தாலுமே நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. முடிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற பதிவு கரெக்டாக இருக்கான்னு உங்கள் வீட்டு பெரியவங்ககிட்டையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது நிச்சயமாக நூறு சதவீதம் ஒரு உண்மையான பதிவுங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த சிவபெருமானோட அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.